வணக்கம் மக்களே, பானிபூரியை விரும்பி சாப்பிட்றவங்களா நீங்கள்? உங்களுக்கான எச்சரிக்கை தான். ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா பானிபூரி. தெருவோர கடைகள் முதல் கண்ணாடியாலான பெரிய ஹோட்டல் வரை இன்று எல்லா இடங்கள்லையும் பானிபூரி இருக்குது. ஈவன் கல்யாணம் பண்ணால் சரி, இந்த மாதிரி ரிசப்ஷனில் எல்லா இடத்துலையும் பானிபூரியை ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம மாற்றிட்டோம். பானிபூரி அப்படின்றது வட இந்திய நொறுக்கு தீனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே பிடிக்குதுங்க. ஸோ வடை, பஜ்ஜி, போண்டா அப்படின்ற நொறுக்கு தீனியெல்லாம் மாறி எல்லாம் பானிபூரியை தேடி போகிறோம். தெருவோர கடைகள்லேருந்து நம்ம சாப்பிடக்கூடிய பானிபூரி நல்லதா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் பார்க்கலாம். இது போன்ற பல்வேறு தகவலுடன் நான் உங்களை தினமும் சந்திப்பேன். ஸோ பானிபூரிக்கு பயன்படும் ஒரு முக்கிய மூலப்பொருள் மைதா மற்றும் பேக்கிங் சோடா. இது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும். நாம் இவற்றை தொடர்ச்சியாக உணவில் சேர்த்து வந்தால் உடல் பருமன் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் சர்க்கரை நோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கூறுறாங்க. ஸோ சின்னஞ்சிறு பூரி எல்லாம் பாக்கெட்டுகளில் இருப்பதை தான் நம்ம பார்த்துருக்கோம். இவை எல்லாமே தயாரிக்கப்படுது. அதே மாதிரி அது தயாரிக்கப்படும் போது சுகாதாரமான முறையில் தான் தயாரிக்கப்படுது அப்படின்றது நமக்கு தெரியுமா? ஸோ பூரி தயாரிப்புக்கு பயன்படும் எண்ணெய் எந்த அளவு சுத்தமானது அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. பொதுவாக எண்ணெய் ஒரு முறை தான் கொதிக்கப்பட வேண்டும். ஆனால் நிறைய கடைகளில் எண்ணெயை மீண்டும் மீண்டும் கொதிக்க வைத்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி எண்ணெயில் பொரிக்கக்கூடிய பூரியை எடுத்துக்கொண்டால் உடலை கெட்ட கொழுப்பு சேரும். இது புற்றுநோயை ஏற்படுத்தும் அளவுக்கு ஆபத்தானது. ஸோ பானிபூரியில் பான் மசாலா கலப்பதாக கூறப்படுது. பான் மசாலாவும் ஒரு வகை புகையிலை பொருள் தான். இது பார்த்திங்கன்னா புகையிலை நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் காணப்படக்கூடிய அதிகளவு சோடியம் நிறைந்த எந்த உணவையும் முதியவர்கள், சர்க்கரை நோயாளிகள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இதய நோயாளிகள் மற்றும் கர்ப்பிணிகள் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. பானிபூரியில் அதிகளவு சோடியம் உள்ளது. எனவே இந்த குறைபாடு உடையவர்கள் பானிபூரியை தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வயிற்றில் புழு உண்டாகும். பூரியை பெருவிரலால் உடைத்து அதனால் உருளைக்கிழங்கு மசாலாவை திணித்து புதினா நீரில் முக்கி எடுத்து பானிபூரி தராங்க. எவ்வித கையுறையும் அணியாமல் நம்ம வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நமக்கு பிரச்சனை தாங்க. ஸோ கையால் உடைத்து தண்ணீரில் முக்கி கொடுக்கறது கை எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கணும் கூட நமக்கு தெரியாது. இதெல்லாமே தெரியாமல் அது என்ன கொஞ்சம் தானே, எவ்வளோ சாப்பிட்ற போகிறோம், ஒரு 4-5 தானே சாப்பிட போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அதுலேயே எவ்வளோ நமக்கு கிருமிகள் இருக்குது அப்படின்றது நம்மளுடைய கண்களால் அதை பார்க்க முடியாது. ஸோ மக்களே, கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் வேண்டாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு சாப்பிடாம இருங்க. ஸோ ஆரோக்கியமான உணவுகள் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச வரையில் பிடிச்ச முறையில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.
மற்றபடி இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஸோ மக்கள், இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.